தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும். இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும். சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே, பரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனுன்னை காக்க வல்லோர். காக்கும் வல்ல மீட்பருண்டனக்கு, உண்டனக்கு, உண்டனக்கு. காக்கும் வல்ல மீட்பருண்டனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. ஐயமிருந்ததோர் காலத்தில் ஆவி குறைவாழ்ந்தாய், மீட்பருதீர பலத்தால் சத்துருவை வென்றேன். என் பயம் யாவும் நீங்கிற்றே, இயேசு கை தூக்கினார். முற்றும் என் உள்ளம் மாறிற்று, இயேசென்னை காக்க வல்லோர். காக்கும் வல்ல மீட்பருண்டனக்கு, உண்டனக்கு, உண்டனக்கு. காக்கும் வல்ல மீட்பருண்டனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. என்ன வந்தாலும் நம்புவேன் என்னை சமீபரை. யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார். என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பருண்டனக்கு, உண்டனக்கு, உண்டனக்கு. காக்கும் வல்ல மீட்பருண்டனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நல்ல சங்கீதத்தின் பகுதிகள் நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். அதான் இன்னைக்கு ஆண்டவர் கொடுக்குற வார்த்தை. நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். நெருக்கம் அப்படின்னாலே என்ன? பலவித நெருக்கங்கள் உண்டு இந்த உலகத்தில். மக்கள் நெருக்கம், அப்புறம் பிரச்சனையினால் நெருக்கம், கடன்கள்னால நெருக்கம், வியாதியினால் நெருக்கம், இன்னும் மற்றவர்களுடைய ஏளன பேச்சுக்கள்னால நெருக்கம், வருமான குறைவுனால நெருக்கம், பலவித நெருக்கங்கள் இருக்குது. ஆனால் எப்படிப்பட்ட நெருக்கமானாலும் அதிலிருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார். நெருக்கத்தில் இருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். அந்த நெருக்கமான இடத்துலேருந்து நம்மளை விசாலமான இடத்துல ஆண்டவர் கொண்டு வந்து வைத்தார். நம்முடைய வாழ்க்கையில் கூட பல பகுதிகளில் நம்ம நெருக்கத்தில் இருந்திருப்போம். அப்புறம் ரொம்ப நம்ம கஷ்டப்படும் போது இது எப்போ இதில் விட்டு வெளியில், அந்த நெருக்கத்திலேருந்து வெளியில் வரப்போகிறோம், நமக்கு எப்போ இதில் விடுதலை கிடைக்க போகுது அப்படின்னு அவளோடு காத்திருக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார்? அந்த நெருக்கத்திலிருந்து ஒரு விசாலத்தை உண்டாக்கி ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி ரொம்ப அதிசயமாக அற்புதமாக நமக்கு அந்த இடத்துல விடுதலை கொடுப்பார். அதை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம உணர்ந்துக்கலாம். நிறைய காரியங்கள் அப்படி நெருக்கடியான இடத்துலேருந்து ஒரு விடுதலை. அப்போ அந்த நெருக்கத்தின் நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ தாவீதுராஜா சொல்றாரு, என் நெருக்கத்திலே உம்மை நோக்கி நான் கூப்பிட்டேன், நீங்கள் எனக்கு செவி கொடுத்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். இப்போது நம்ம நெருக்கமான நேரங்களில், கஷ்டமான நேரங்களில், உதவியற்ற நேரங்களில், மக்கள் நம்மை நெருக்கும்போது, பிரச்சனைகள் நம்மை நெருக்கும்போது, கடன் பிரச்சனைகள் நம்மை நெருக்கும்போது, எந்த நெருக்க நேரத்துலையும் கூட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று செய்யணும். ஏன்னா கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடுத்தீர். ஆனால் நம்ம அவரை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாகவே அவர் நமக்கு என்ன செவி கொடுக்கிறார். நாம் கூப்பிடுகிற அந்த கூக்குரலுக்கு அவர் செவி கொடுக்கிறார். யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கூக்குரலில் ஆண்டவர் பாதத்தில் வச்சுருக்கீங்க? மனிதர் முன்னால் போய் நம்ம கூக்குரலிடவோ கண்ணீர் விடவோ அவசியமே இல்லை. ஆனால் ஆண்டோடைய பாதத்தில் நம்ம உட்கார்ந்து நம்முடைய கண்ணீரை விடும்போது, கூக்குரலை விடும்போது அப்படி ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். சில நேரங்களில் ரொம்ப நெருக்கமான நேரங்களில் ஓன்னு அழணும் போல் இருக்கும். அப்படி நேரங்களில் பாருங்கள், ஆண்டவர் அப்படி ஒரு விடுதலை கொடுப்பார். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடிய காலத்திலே களிப்புண்டாகும் என்று சொன்ன வார்த்தையின்படியே நடத்துவார். அப்படி நிறைய நேரங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன். ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போது நெருக்கமாக இருக்கும் மனசு, எப்படி இதில் விடுதலை கிடைக்க போகுது ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழணும் போல் இருக்கும், ஓன்னு அழணும் போல் இருக்கும். அப்படி நேரங்களில் பாருங்கள், ஆண்டவர் வந்து ஒரு அதிசயமான விடுதலையை கொடுத்துருவார், ஒரு மாறுதலை உண்டாக்கிடுவார். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இது நடந்துச்சு அப்படின்ட்டு. அப்போ ரெண்டு உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றியது அப்படிங்கிற. அப்போ நமக்கு விசாரம் நெருக்கம் வரும்போது அவருடைய வார்த்தைகள் தான் நமக்கு ஆறுதல்.
இல்லை ஒரு நமக்கு தெரிஞ்ச ஊழியக்காரங்க, அப்படி நம்ம போகும்போது அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நமக்கு ஆறுதலை கொடுக்கும். ஆனால் சில நேரங்கள் நம்மளுடைய சொந்த ஜனங்களே என்ன செய்வாங்கன்னா நமக்கு ஆறுதல் தர முடியாமல் கூட கொஞ்சம் வேதனைப்படுத்திடுவாங்க. ஆனால் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது அங்கே ஒரு அற்புத விடுதலை ஆண்டவர் கொடுப்பார். அதை நாம் அனுபவத்தில் உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். என் நெருக்கத்திலே நீர் எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். நெருக்கத்தின் பாதையில் நம்ம கூப்பிடும்போது ஒரு பெரிய விசாலமான பாதையில் நம்ம நடத்தி சென்று ஆசீர்வாதம் தரும். நெருக்கம்னு சொன்னால் ஆசீர்வாத குறைவுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த விசாலம்னு சொல்லும்போது ஒரு ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம நடத்தி செல்கிற கர்த்தருக்காய் நாம் நன்றி செலுத்துவோம். உங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது நீங்கள் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களுடைய நெருக்கத்திலிருந்து உங்களுக்கு விசாலம் உண்டாக்கி உங்களுக்கு இறங்கி உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார், வழி நடத்துகிறார். நாம் பல நேரங்களில் வேதத்தில் நெருக்கப்பட்ட பல தாசர்களை நம்ம பார்க்குறோம். அந்த நெருக்கத்து நேரத்தில் ஆண்டவர் அவங்களை கைவிடவே இல்லை. ஆபிரகாம் ஒரு நெருக்கமான சூழ்நிலை இருக்கும்போது ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். ஈசாக்கு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது விடுதலை கொடுத்தார். யாக்கோபு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்தார். யோசேப்பு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது அவர் அதிபதியாக உயர்த்தினார். தானியேல் என பல தீர்க்கதரிசிகள் நெருக்கடி, தாவீது நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது கர்த்தர் அங்கே என்ன செய்வார், இறங்கி தூதனை அனுப்பி விடுதலை கொடுப்பார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம்ல. நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே செய்ய வல்லவர். எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட பழகி கொள்ளணும். நம்ம அந்த நெருக்கத்து நேரத்தில் புலம்பக்கூடாது. ஐயோ ஐயோ ஐயோன்னு புலம்பக்கூடாது. என்ன செய்ய என்ன செய்யணும்னு புலம்பக்கூடாது. மற்றவங்கள்ட்ட போய் புலம்பக்கூடாது. ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு அமைதியாக இருக்கும்போது கர்த்தர் அதில் பெரிய விசாலத்தை உண்டாக்கி நம்மை வழி நடத்துவார். இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க, உணர்ந்துக்கங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே கிருபை செய்வார். ஆமென். நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகின்றீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகின்றீர். உம் பாதம் பணிந்தேன் இந்நாளும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன். ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. அப்பா உமக்கு நன்றி. மட்டுமாக காத்துக்கொண்டீங்க. எங்கள் நெருக்கடியான நேரங்களை எங்களுக்கு விசாலம்.